Welcome to M S K Life Clinic Foundation. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, பெற்றோர்கள் எங்களுடைய நிறுவனத்தை தொடர்பு கொண்டு, சார் எந்த மாணவன் வந்து படிப்பில் ஆர்வம் இல்லை, டிஜிட்டல் சாதனங்களில் அதிகமாக ஈடுபடுகிறான், விளையாட்டு பொழுதுபோக்கில் அதிகமாக ஆர்வமாக செயல்படுகிறான், எதை சொன்னாலும் எங்களோடு எதிர்த்து பேசுகிறான், அதே சமயத்தில் அவர்களுடைய விருப்பத்திற்கேற்ப நாங்கள் எதையா ஒன்று வாங்கி கொடுக்கவில்லை அல்லது செயல்படுத்தவில்லை, நிவர்த்தி செய்யவில்லை என்றால் எங்கள் மீது கடும் கோபம் கொள்கிறான், இதை மாற்ற வேண்டும் என்கிறார்கள். இவங்க வந்து யாரை மாற்றணும்னு சொல்கிறாங்களோ அவங்க எங்ககிட்ட வரல, பெற்றோர்கள் தான் வர்றாங்க. உடனடியாக எங்கள் பெற்றோர்கிட்ட வந்து, இது இந்த பழக்கம் எப்படிருந்து வந்தது சார், நேற்றுலேருந்து வந்ததா அப்படின்னா, இல்லை சார் கொஞ்ச நாளாவே அப்படிங்கிறாங்க. திரும்ப திரும்ப அவர்களிடத்தில் பல்வேறு கேள்விகளை கேட்கும் பொழுது தான் அதில் வந்து பெற்றோர்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா ஒருத்தர் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை சார் ஒரு ஆறு மாதமா அப்படிம்பாங்க. அதில் இன்னொருத்தர், அது அப்பாவாக இருக்கலாம் அம்மாவாக இருக்கலாம், இல்லை சார் இவன் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாக அப்படி தான் இருப்பாங்க. இந்த ஏழு எட்டு வருஷமாக அப்படி பழக்கப்படுத்தப்பட்ட ஒருத்தருடைய மூளை அல்லது மனது அல்லது நடத்தையை வந்து எப்படி ஒரு சிறு வார்த்தைகள் மூலமாக மாற்ற முடியும்? பொதுவாக தங்களுடைய மாணவன், குழந்தை அல்லது யாருவாக இருந்தாலும் சரி, அந்த நடத்தை இவர்கள் ஆரம்ப காலத்தில் மகிழ்ச்சியுற்று அந்த அந்த குழந்தை அல்லது மாணவனுடைய செயல்களை பூரிப்படைந்து அதை வளர விட்டு விடுகிறார்கள். பல நேரங்கள் வளர்த்தி விட்டு விடுகிறார்கள். அது இவங்களுக்கு எப்போ பாதகமாக இவங்களுக்கு சாதகமாக இல்லையோ அப்போதான் எங்களை அணுகி இதை மாற்ற வேண்டும் என்கிறார்கள். மாற்றுவதற்குண்டான கால அளவு என்பது அந்த நடத்தை நேற்று தோன்றியதுன்னா இன்னைக்கு மாற்றிடலாம். ஆறு ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள் அல்லது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருந்ததுன்னா அதை மாற்றுவதற்கான கால அளவு தேவை. அந்த கால அளவுங்கிறது வந்து பெற்றோர்களும் நாங்களும் நிர்ணயிப்பதல்ல. அந்த குழந்தை அல்லது மாணவன் எங்களோடு எவ்வாறு அந்த உளவியல் சார்ந்த திறன் மேம்பாட்டு வளர்ச்சிக்காக ஒத்துழைக்கிறார் என்பதை பொறுத்து அது மாறுபடும். ஆகவே பெற்றோர்களே, உங்களுக்கு தோணும் பொழுது அந்த குழந்தைக்கு மாற்றத்துக்கான வழிகாட்டல், ஆலோசனை, சிகிச்சை என்பது வேறு. அது எத்தனை ஆண்டு காலமாக அது நடைமுறையில் பழக்கத்தில் உள்ளது என்பது வேறு. இதை கண்டறிந்துதான் மாற்ற முடியும்.
ஒரு செயல் நடத்தை எத்தனை நாட்களாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது, எத்தனை நாள்களாக பெற்றோர்களுக்கு தெரிய வந்துள்ளது.
உங்களுக்கு தெரிய வந்துள்ளது என்பதற்கு முன் எத்தனை நாள்களாக அந்த பழக்கத்தை, நடத்தையை அந்த மாணவன் அல்லது குழந்தை பின்தொடர்ந்திருக்கிறது. இது போன்ற பல்வேறு ஆய்வுகளுக்கு பின் தான் அந்த நடத்தையை மாற்ற முடியும். உங்களுக்கு எப்ப தோணுகிறதோ அதிலிருந்து அந்த குழந்தை எப்பொழுது அந்த பழக்கத்தை கற்றுக்கொண்டது, செயல்படுத்துகிறது என்பதை கண்டறிந்துதான் மாற்ற முடியும்.
இது மாணவர்களுக்கு மட்டுமல்ல, திருமணமாகக்கூடிய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பொருந்தும். பலர் பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெண்களை பொறுத்தளவு வந்து அந்த பெண்ணை வந்து குடும்ப பொறுப்புகளில், குடும்பம் சார்ந்த வேலைகளில் ஈடுபடுத்தாமல் பழக்கப்படுத்தி விடுகிறார்கள். ஆனால் அந்த பெண் திருமணத்துக்கு பின் அந்த வேலைகளை செய்ய முடியாமல் கஷ்டப்படுகிறது. அது பல நேரங்களில் அந்த திருமண உறவில் விரிசல் ஏற்படுத்தி விடுகிறது. அப்பொழுது பெற்றோர்கள் வந்து பின்னாடி சரியாகிவிடும் என்ற தப்பு கணக்கில் அந்த குழந்தையை, அந்த பெண்ணை அப்படியே இருக்க வைத்து விடுகிறார்கள். அந்த குழந்தை வேலை செய்ய முடியாமல் தடுமாற்றம் பெற்று வாழ்க்கையே வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்து விடுகிறது. இது பெண்களை பொறுத்தளவு வந்து. அதே போல ஆண்களாக இருந்தால் ஆரம்ப காலத்திலேயே இருந்து அவர்களுக்கு தேவையான வாகன உதவிகளை கடன் பெற்று வாங்கி கொடுத்து, அல்லது தன்னுடைய இருப்பில் வைத்த தொகையை வைத்து வாங்கி கொடுத்து அவர்களை வேலைக்கு செல்வதில் சுணக்கம் காட்டுமாறு அல்லது வேலைக்கு செல்வதில் ஆர்வம் இல்லாதமாறு இருக்கும் பொழுது கூட அவர்கள் பின்னாடி சரியாகி விடுவார்கள் என்ற நோக்கோடு திருமணம் செய்து விடுகிறார்கள். அந்த திருமணத்துக்கு பின் அந்த புதிய பெண்ணையும் காப்பாற்ற வேண்டியுள்ளது, அந்த பெண்ணுக்கு தேவையான செலவுகளை செய்ய வேண்டியுள்ளது என்ற நிர்பந்த சூழ்நிலையில் இவர்கள் தன்னுடைய வாழ்க்கையின் மீது வெறுப்பு கொண்டு விடுகிறார்கள் அல்லது தவறான பழக்கங்களுக்கு அடிமையாகி விடுகிறார்கள். அப்போ ஒரு குழந்தையை, மாணவனை அது திருமண வயது வரை எவ்வாறு பழக்கப்படுத்துகிறோம் என்பதை பொறுத்து தான் அதனுடைய தொடர்ச்சி இருக்கும். அதனால தான் எங்களுடைய MSK life clinic foundation தனி மனித நிறுவன தொழிற்சாலைக்கான மேம்பாட்டுக்கான முதல் வாழ்வியல் கிளினிக்கை லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் என்பதில் துவக்கியுள்ளது. ஒரு குடும்பமாக இருந்தாலும் சரி, நிறுவனமாக இருந்தாலும் சரி, தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி, ஒரு இயங்கும் வழிமுறை, அதாவது சிஸ்டம் என்று சொல்கிறோம். அந்த சிஸ்டத்தில் எவ்வாறு ஒவ்வொரு செயல்பாடும் நடத்தப்படுகிறது என்பதை பொறுத்து தான் அதனுடைய விளைவு என்கின்ற எஃபெக்ட்ஸ் இருக்கும், விளைவு என்கின்ற பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், விளைவு என்கின்ற லாபம் இருக்கும். இந்த குடும்ப வரைமுறையை பொறுத்தளவு வந்து ஃபேமிலி சிஸ்டம் எப்படி இருக்குன்னு சொன்னால், என்டர்டைன்மெண்ட் பேஸ்டு சிஸ்டம் இருக்கும். அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து தனக்கு கிடைக்காதது அனைத்துமே அந்த குழந்தைக்கு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கோடு இந்த பேரண்ட்ஸாக இருக்கக்கூடியவங்களோ அல்லது பேரண்ட்ஸுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியவங்களோ இன்ஃப்ளூயன்சராக மாறிடுவாங்க. எப்படின்னா அவங்களுக்கு தேவைப்பட்ட வாங்கி கொடுக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சராக மாறிடுவாங்க. அந்த குழந்தை வந்து எந்த விதமான சிரமம் இல்லாமல் விருப்பத்தை பிறர் மீது செலுத்தி நிவர்த்தி செய்துவிடும். இப்போ இந்த குழந்தை வந்து தனக்கு ஒரு இல்லாமல் ஒரு விஷயம் இருக்குன்னா தாங்க முடியாது. இப்போ இந்த ஃபேமிலி சிஸ்டம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் அவங்களுடைய கல்வி சிஸ்டம் இருக்கும். படிக்கக்கூடிய வயதில் அல்லது படிக்கக்கூடிய காலகட்டத்தில் பெற்றோர்கள் அதிகமாக வந்து அந்த குழந்தைக்கு உதவி என்கின்ற பெயரில் செய்து செய்ய சுய இயல்பு திறனை மட்டுப்படுத்தி விடுவார்கள். அது அவங்களால சரியாக செயல்பட முடியாமல் பாதிப்புக்கு உள்ளாகி கஷ்டப்படும். அப்போ ஒரு ஃபேமிலி சிஸ்டம் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான். அதே மாதிரி ஒரு குழந்தை என்பது ஒரு ஃபேமிலியில் வந்து பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்குதா அல்லது டீமாக இருந்து குழுவாக பணியாற்றுகிறதா என்பதையும் நாங்கள் உளவியல் ரீதியாக ஆய்வு செய்கிறோம். பெரும்பாலும் குழந்தைகள் வந்து அந்த ஃபேமிலியுடைய ஹெட்டுடைய என்ன ஃபேமிலி ஃபிலாசபி குடும்ப கோட்பாடில் இருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் அந்த குழந்தை ஃபாலோ பண்ணும். குடும்ப கோட்பாடு என்டர்டெயின்மெண்ட் பேஸாக தன்னுடைய வசதியை வந்து அனுபவிக்கக்கூடிய குழந்தையாக வளர்த்தப்படக்கூடிய ஃபிலாசபியில் இருந்தால் அந்த குழந்தைகள் என்ஜாய் பண்ணுமே தவிர அதிலிருந்து வெளியில் வந்து வளர்த்தி கொள்ளாது. இன்னைக்கு பெரும்பாலான குடும்பங்களில் வந்து குழந்தை என்பது கொண்டாடக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறதே தவிர அது எதிர்கால வாழ்க்கைக்காக தயாராக்கக்கூடிய ஒரு டிஎன்ஏவாக தயார் நிலையில் செயல்படக்கூடிய எதிர்கால சந்ததிகளாக எதிர்கால தன்னுடைய தலைமுறையின் அடுத்த தலைமுறையாக வளர்க்கப்படுவதில்லை. அதுக்கு பெற்றோர்கள் பல காரணங்களை சொல்லி அவர்கள் வளர்த்தி விடுகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பின் தான் எங்களுடைய நிறுவனத்தை தொடர்பு கொண்டு நாங்கள் இப்படியெல்லாம் செஞ்சோம், இப்படியெல்லாம் இருப்பாங்கன்னு சொல்லி அவங்க எப்படியுமே அப்படி இல்லைன்னு சொல்லி மன வருத்தத்தோடு சொல்கிறார்கள். ஆகவே உங்களுடைய ஃபேமிலியுடைய சிஸ்டம் என்ன, ஃபேமிலியுடைய ஃபிலாசபி என்ன, அந்த குழந்தை வந்து என்டர்டெயின்மெண்ட் பேஸில் வளர்க்கப்படுகிறதா அல்லது அந்த குழந்தை வந்து எஜுகேஷன் பேஸ்டு வளர்க்கப்படுகிறதா, அந்த குழந்தைகளுடைய நட்பு சார்ந்த பழக்க வழக்கங்கள் எதை நோக்கி செயல்படுகிறது. இன்னைக்கு பர்த்டே வந்து ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணுவாங்கன்னா பர்த்டே முடிந்த அடுத்த நாளே தன்னுடைய வகுப்பு தோழர்களிடத்தில் சொல்லி உன்னுடைய பர்த்டே எந்த ஹோட்டலில் கொண்டாடினா எவ்வளோ செலவாச்சுன்னு எஸ்டிமேட்டை கேட்டு வச்சுக்குது. இதுக்கு பர்த்டே கொண்டாடி அடுத்த நாளே எனக்கு அடுத்த வருஷம் வந்து இந்த ஹோட்டலில் இவ்வளோ லட்ச ரூபா செலவு நீங்கள் செலவு பண்ணணும்னு சொல்லி பெற்றோர்களுக்கு கட்டளையிடும் அளவு வந்து விடுகிறது. அப்படி அதை நிகழ்த்தி வைக்காத பொழுது பெற்றோர்கள் மீது வெறுப்பு கொள்வது மட்டுமல்லாமல் தனக்குள்ளேயே வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்திக் கொள்கிறது. என்னுடைய நண்பர் வந்து இந்த ஹோட்டலில் பர்த்டே கொண்டாடினாங்க, நீங்கள் என்னை கொண்டாடல, என் மேலே உனக்கு விருப்பம் இல்லை, நான் வந்து ரொம்ப கேவலமாக மறுநாள் பிறரால் பார்க்கப்படுகிறேன் என்ற அளவுக்கு அந்த குழந்தையுடைய செல்ஃப் எஸ்டீம் என்கின்ற தன்முனைப்பை அதிகப்படுத்தி விடுகிறார்கள். இன்னும் இப்போ நாங்கள் லேட்டஸ்ட்டாக பார்க்கக்கூடிய கேசஸ் என்னன்னா, ஒரு மொபைல் கூட வாங்கினா என்னுடைய பள்ளித்தோழன் வந்து ஆப்பிள் ஃபோன் வச்சுருக்காங்க, அந்த மாணவன் வந்து எயித்து தான் படிக்கிறாப்புல, ஆனால் அவங்களுக்கு சிக்ஸ்த்துலேயே வந்து இந்த மொபைல் வாங்கி கொடுத்தாங்க, நான் இப்போ வந்து நைன்த்து வந்துட்டேன், நீங்கள் சாதாரண ஃபோன் கூட வாங்கி தர மாட்டேங்கிறீங்க, எனக்கு ஆப்பிள் ஃபோன் லேட்டஸ்ட்டாக வந்ததான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி அந்த பெற்றோர்களை வன்முறைப்படுத்தி நிர்பந்தப்படுத்தி வாங்கி கொடுக்கவில்லை என்றால் நான் எங்கேயோ சென்று விடுகிறேன் என்கின்ற ரன்அவே சிண்ட்ரோம் என்கின்ற நோய்க்கால் என்ற தன்மைக்கு அவர்கள் வந்து விடுகிறார்கள் என்பதுதான் பெற்றோருடைய வருத்தமான நிலையாக இருக்கிறது. ஆகவே பெற்றோர்களே, உங்களுடைய குழந்தை என்பது உங்களுடைய வசதிகளை அனுபவிக்கக்கூடிய குழந்தை என்பதை மாற்றி இனிமேல் உங்களுடைய வாழ்வாதாரத்தை சிறப்பாக்கக்கூடிய இந்த உலகின் வாரிசு என்பதை நீ உணர்ந்து கொண்டு அந்த உங்களின் எதிர்கால வாரிசை அறிவு சார்ந்த வாரிசாக உலகத்தில் உள்ள அனைத்தையும் எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடிய வாரிசாக உருவாக்க உளவு உளவியல் சார் human intelligency என்ற சிறப்பு நுண்ணறிவு திறன் மேம்பாட்டு ஆலோசனை மற்றும் நடத்தை பகுப்பாய்வு சிகிச்சை பெற.